ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வைகாசி விசாகம். வைகாசி விசாகமும் பௌர்ணமியும் சேர்ந்து வர ஈவினிங் டைமில் வந்து முருகருக்கு வந்து வழிபட்டால் ரொம்ப நல்லது, குடும்பத்துக்கும் நம்மளுக்கும் ரொம்ப நல்லது. அதனால் வந்து ஈவினிங் வந்து 6 மணிக்கு விளக்கேற்றிட்டேன். ஒரு 6:30 மணிக்கு முருகருக்கு நெய் தீபம் போட்டுட்டு வேல் அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லி வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து வேலுக்கு என்னென்ன அபிஷேகம் பண்ணேன்னா, பால், தேன், சந்தனம், விபூதி, பன்னீர், மொத்தம் 5 பொருளில் வந்து அபிஷேகம் பண்ணி ஒவ்வொரு தடவையும் வந்து சந்தனம் குங்குமம் வச்சு பூ வச்சு ஆரத்தி காட்டினேன். இந்த பால், தேன் அந்த இதெல்லாம் வந்து நம்ம வந்து வீட்டில் வளர்க்குற செடியில் வந்து அந்த இது மொத்தமாக வந்து கலெக்ட் பண்ணி செடியில் ஊற்றிடலாம். கால்படாத இடத்துல ஊற்றணும். ஸோ செடி மரம் எதனா இருந்தால் அதில் ஊற்றிடலாம். எனக்கு வந்து முருகர் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ முருகர் பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நான் தெரிஞ்சிட்ருக்கிறேன். என் இஷ்ட தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது முருகர் தான். நான் அது உணர்ந்ததே வந்து ஒரு 4-5 வருஷமாக தான். அதனால் வந்து முருகரை பற்றி நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் வந்து முருகரை பற்றி கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் நான் தெரியப்படுத்துகிறேன். இன்றைக்கி வந்து வேலாபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வைகாசி விசாகம் வந்து முருகர் பிறந்த நாள், அதனால் வந்து இன்றைக்கி பண்ணுறது நல்லதுன்னாங்க. உங்கள் யாருக்கெல்லாம் முருகரை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், அந்த மாதிரி தான் வந்து முருகரை கும்பிட்டா அனுதினமும் நம்மளுக்கு ஏறுமுகமாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி பூஜை பண்ணும்போது கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல், அப்புறம் சண்முக கவசம் 3 வந்து படித்தேன். நம்மளுக்கு தெரிஞ்சதை என்ன முருகர் மந்திரமோ இல்லை ஓம் சரவணபவா அது மட்டும் கூட சொல்லலாம். முருகருக்கு ரொம்ப பிடிச்சது ஓம் சரவணபவா அது மட்டும் கூட சொல்லலாம். இன்றைக்கி வந்து பாயசம் செஞ்சுருந்தேன். ஸோ பாயசம், லட்டு, முருகருக்கு ரொம்ப பிடிச்ச பொரி உருண்டை, அது கார்த்திகை தீபத்துக்கு தான் வைப்பாங்க. நான் இருந்தாலும் முருகருக்கு பிடிச்சதுன்னு இன்றைக்கி வாங்கி வச்சுருந்தேன். அப்புறம் செவ்வாழைப்பழமும் முருகருக்கு உகந்தது. ஸோ இது 4 இதுவும் வந்து இன்றைக்கி வச்சு முருகருக்கு வந்து ஆரத்தி காமிச்சாச்சு. இன்னும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து முருகரை பற்றி நிறைய தெரிஞ்சுட்டு உங்களுக்கும் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து முருகரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நல்லதே நடக்கும், முருகரை வேண்டிக்கோங்க. நீங்களும் உங்களால் முடிஞ்சது வேல் இல்லைன்னா கூட பரவாயில்ல, முருகர் படம் வீட்டில் இருந்தாலே நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு விளக்கேற்றி உங்களால் முடிஞ்ச பழமோ ஏதாவது வச்சு நீங்கள் இன்றைக்கி ஆரத்தி காட்டலாம். ரொம்ப நல்லது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும். முருகரோட அருளால், எல்லா கடவுளோட அருளால் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லதே நடக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி.